வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் SCO பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் சைனா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்த ஒரு அலையன்ஸ். அமெரிக்கா இல்லாத, அமெரிக்காவோட கூட்டாளி நாடுகளான ஜி செவன் இல்லாத ஒரு கூட்டமைப்பு. ஒரு கவுண்டர் பேலன்ஸாக குளோபல் சவுத்துன்னு சொல்லக்கூடிய பூமத்திய ரேகைக்கு தெற்கு பக்கம் வாழக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பாக ஒரு கவுண்டர் பேலன்ஸாக இதை உருவாக்குனாங்க. பட் அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் சைனாவுடைய வலிமை அப்படின்றது பெரிய லெவல் இல்லை. சைனா ஒரு மிடில் பவராக தான் இருந்தது. ஸோ அந்த சமயத்தில் இது ஒரு பெரிய ட்ராக்ஷன் கிடைக்கல இதுக்கு. பிறகு ஒரு பத்து நாடுகள் இதில் மெம்பர் ஆனாங்க. முக்கியமான நாடுகள் அப்படின்னு சொன்னோம்னா ஆர்ஐசின்னு சொல்லக்கூடிய ரஷ்யா, இந்தியா, சைனா மற்றும் Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Kazakhstan, Uzbekistan, Iran மற்றும் பெலருஸ். இப்போது இதில் அலையன்சஸை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சைனா, சைனாவுடைய மிக நட்பு நாடு ரஷ்யா மற்றும் பாகிஸ்தான். சைனாவுடைய கொத்தடிமை பாகிஸ்தான். ரஷ்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவிலேருந்து இன்னொரு ஒரே ஒரு நாடு இதில் இருக்குது, அது பெலருஸ். ஸோ ரஷ்யாவுடைய ஒரு துணை நாடுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஈரான் இந்த எல்லா நாடுகளுக்கும் பொதுவாக ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய நாடு. ஈரானுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் இருக்குங்க. சைனா, இந்தியா, ரஷ்யா, எல்லா பாகிஸ்தான் எல்லாருக்குமே ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய நாடு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மத்திய ஆசிய நாடுகள்னு சொல்லக்கூடிய கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இந்த நாலுமே எனர்ஜி ஐரோப்பாவுக்கு ஆசியாவுக்கும் கொண்டு போகிறதுக்கான ஒரு மிக முக்கியமான சோர்ஸு. ரெண்டாவது, ஒரு லேண்ட்லாக்டாக இருந்தாலுமே இயற்கை வளம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகள். இதில் ரஷ்யா, ஈரான் இந்த நான்கு மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி சப்ளையர்ஸ். சைனா, இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய எனர்ஜி பையர்ஸ். ஸோ பையர்ஸ் இருக்கிறாங்க, செல்லர்ஸ் இருக்கிறாங்க. பாகிஸ்தான் அப்படின்றது சைனா தன்னுடைய வெயிட் எப்படி ரஷ்யா பெலரூஸை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தான் தன்னுடைய வெயிட்டை ஆட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை தவிர ஒரு பதினஞ்சு நாடுகள், பதினான்கு நாடுகள் வந்து அப்சர்வர்ஸாக இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா துருக்கி, Egypt, Saudi Arabia, U A E, Qatar, Armenia, Azerbaijan போன்ற பல நாடுகள் உள்ளே இருக்காங்க. இப்போது இது இருபத்தி நாலு பர்சன்ட் உலகத்தோடைய நிலப்பரப்பில் இருபத்தி நாலு பர்சன்ட் அப்படின்றது SCO நாடுகளோடது. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உலக பாப்புலேஷன் மக்கள் தொகையில் இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது எஸ்சிஓவில் தான் இருக்கிறாங்க. எக்கனாமிக் வெயிட்டுன்னு எடுத்தீங்கன்னா ஜிடிபி வைஸ் நம்ம பார்த்தோம்னா இருபத்தி மூணு பர்சன்ட் குளோபல் ஜிடிபி. பிபிபின்னு சொல்லக்கூடிய பர்ச்சேஸ் டு பவர் அந்த ஜிடிபி எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதம். ஒரு வலிமையான கூட்டமைப்பு தான் SCO.
இப்போது சைனா எஸ்சிஓட ட்ரேட், இது China led alliance. So China என்றைக்குமே ஒரு அலையன்ஸை ஒரு எந்த நாடு ஃபார்ம் பண்ணுதோ அந்த நாட்டுக்கு தேவையான ஒரு இதை தான் அவங்க பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் வர்த்தகம் சைனாக்கும் எஸ்சிஓ நாடுகளுக்கும். இதில் கணிசமான அளவு கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அப்படின்றது இந்தியா கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்தியா இல்லாத ஒரு எஸ்சிஓவை சைனா நினச்சி பார்க்க முடியாது, அது பாசிபிளுமே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது முந்நூற்றி இரநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஐநூற்றி பத்து பில்லியன் டாலராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்த காலகட்டங்கள்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு முறை மடங்கு இந்த வர்த்தகம் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. ஸோ சைனாக்கு இது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிஷரி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ எப்படி அமெரிக்காவுக்கு நேட்டோ, ஜி செவன் போன்ற கூட்டமைப்புகள் ஒரு பேஸாக இருக்குதோ அது மாதிரி சைனாக்கு எஸ்சிஓ இருக்குது. பட் நேட்டோக்கும் இதுக்கும் அடிப்படை டிஃப்ரென்சஸ் என்னென்னா இது ஒரு இராணுவ கூட்டமைப்பு கிடையாது. ஏன்னா எதிரிகள் எல்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. இந்தியா, பாகிஸ்தான், அசர்பைஜான், அர்மேனியா, இந்த மாதிரியான ரைவல்ரி இருக்கக்கூடிய ஒரு இதுவாக நம்ம பார்க்குறோம். இப்போது இதுக்கும் பிரிக்ஸுக்கும் ஒரு அடிப்படை டிஃப்ரென்சஸ் இருக்குது. BRICS வந்து இன்னொரு ஒரு லார்ஜர் அலையன்ஸ், சைனாவோடைய இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய அலையன்ஸ். இப்போ இந்த எஸ்சிஓவுடைய சம்மிட் சைனாவில் இப்போ நடக்க இருக்குது. ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டு நாள் நடக்க இருக்குது. டியாஜியான்னு சொல்லக்கூடிய சைனாவோட மிக முக்கியமான வர்த்தக நகரம், அங்கே இந்த கூட்டமைப்பு நடக்குது. இப்போ இது ஏன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போடைய இந்த அதிரடி. இப்போ இது ட்ரம்ப்போட அதிரடியில் மிக அதிகமாக அழுத்தம் இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா இந்தியா தான், நம்ம நாடு தான். அதன் பிறகு சைனா இருக்குது, அதன் பிறகு ஈரான் இருக்குது, அதன் பிறகு ரஷ்யா இருக்குது. ஸோ பாகிஸ்தான் இந்த நான்கு மத்திய கிழக்கு நாடுகளை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா மூன்று முக்கியமான நாடுகள் மேலே அமெரிக்காவுடைய ப்ரெஷர் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. ரஷ்யா, இந்தியா, சைனா, நான்காவது நாடாக பார்த்தீங்கன்னா ஈரான். இப்போ இந்த சமயத்தில் இதோடைய ஆப்டிக்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்றைக்குமே சர்வதேச அரங்கிலையும் சரி லோக்கல் politics உமே பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் தலைவர் நல்லது செய்கிறாரா இல்லையா அப்படின்றது வேறு விஷயம். பட் அவர் நல்லது செய்கிறாருன்னு சொல்லி ப்ரொஜெக்ஷன் கொடுத்து மக்கள் அதை நம்ப ஆரம்பித்தாங்கன்னா அதுதான் உண்மை. அதே தான் குளோபல் politics லேயுமே. ஸோ இந்த இடத்துல ஒரு கடுமையான சூழல் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த நாடுகள், அதுவும் மிக முக்கியமாக இந்தியா, ரஷ்யா மற்றும் சைனா ஒன்று சேரக்கூடிய இந்த இடம் அப்படின்றது சர்வதேச முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த இடத்த ஹோஸ்ட் பண்ணக்கூடியது சைனா. சைனா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆதரவை இந்தியாவுக்கு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இந்தியா கூட நாங்கள் நிற்கிறோம், இந்த மாதிரியான ரவுடித்தனத்தை இந்தியா எதிர்க்கணும், அமைதியாக இருந்தால் அந்த ரவுடிகள் அதிகம் பேசுவாங்கன்னு சொல்லி இந்தியாவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் இது வரைக்கும் கொடுக்காத ஒரு ஆதரவை சைனா கொடுத்துருக்கு. அதே மாதிரி பிரதமர் Modi அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு வருடம் கழித்து சைனா போகிறார். கல்வானுக்கு பிறகு அவங்க நேருக்கு நேர் ஒரு சம்மிட்டில் சந்திச்சாங்க, சைட்லைன் மீட்டிங்கில். அது பெரிய அளவுக்கு ப்ளசன்ட்ரிஸ் இல்லை. இந்த முறை அப்படின்றது ப்ளசன்ட்ரிஸ் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்டர் டீலிமிட்டேஷனில் அட்லீஸ்ட் சிக்கிம் பகுதிகளில் இந்தியாவும் சைனாவும் பார்டர் ஒப்பந்தத்தை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் முடிக்கிறதுக்கான ஒரு முனைப்பும் போயிட்டுருக்கு நான் கேள்விப்படக்கூடிய சர்க்கிளில். ஸோ நிச்சயமாக இது ஒரு பெரிய ஸ்டெப் அப்படின்னே பார்க்கலாம். ஏன் பெரிய ஸ்டெப் அப்படின்னா, ஷி ஜின்பிங் அவர்கள் நேரடியாக ரெண்டு பேரை வரவேற்க போகிறாரு. ஒன்று இந்திய பிரதமர் Modi அவர்களை, ரெண்டாவது ரஷ்ய அதிபர் Putin அவர்களை. நேரடியாக போய் வரவேற்கிறது ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா trump தான் இப்போ சைனாக்கு போகிறாரு. ஸோ சைனா இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எப்படி ஐரோப்பா மற்றும் ஜப்பானை வந்து இவங்க வீழ்த்தினாங்களோ, அமெரிக்கா இராணுவ பலத்தை வச்சு அந்த ஒரு ப்ரூட்டல் ஃபோர்ஸு, டாலரோட டாமினன்ஸு, ஆயிலை கையில் வச்சுருந்தது. இன்றைக்கி அமெரிக்காவால் அதை பண்ண முடியலை. எந்த ஒரு போரையுமே அவங்களால ஜெயிக்க முடியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இராணுவ வலிமையிலையும் சரி பொருளாதார வலிமையிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல் லெவலில் சைனா இருக்குது. ஸோ இன்றைக்கி அவங்களால அந்த வேலையை மீண்டும் பண்ண முடியல. இந்த சமயத்தில் ஷி ஜின்பிங் Putin அவர்கள் பிரதமர் Modi அவர்கள் சந்திக்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஆன்டி அமெரிக்கன் அலையன்ஸை உருவாக்குறதுக்கான ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த எஸ்சிஓ சம்மிட் இருக்க போகுது. இப்போ இந்த கூட்டறிக்கையில் என்ன வருதுன்றதை நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து பர்செப்ஷன், இந்த மூன்று தலைவர்கள் ஒன்றா இருக்கிறது அப்படின்றது அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதுவே பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஒன்றாம் தேதியில் ஆரம்பித்து அடுத்த நான்கு நாட்களுக்கு உலகம் முழுக்க அவங்க இந்த போஸ்ட்டை பற்றி மட்டும்தான் பேச போகிறாங்க. ஸோ இதோட ஸ்ட்ராட்டஜிக் அப்ஜெக்டிவ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெஸ்டர்ன் பவர் ஹெகிமோனின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா மற்றும் கூட்டாளி நாடுகள் இதை வந்து கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுறது, இந்த வெஸ்டர்ன் ஐசோலேஷன் குறிப்பாக ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் மேலே இருக்கக்கூடியதை கம்மி பண்ண வேண்டியது, மல்டி போலாரிட்டி, ஆனால் சைனா let multi polarity, இங்கே தான் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் பவர் தலைவர்களெல்லாம் ஒன்று சேரும்போது அது ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜையும் கொடுக்குது. இப்போ ரஷ்யாவுக்கு இதில் என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமேட்டிக் அவுட்ரீச். இன்றைக்கி தனிமைப்படுத்தப்பட்ட நாடுகளில் மூன்று நாடுகள் மிக முக்கியமாக இருக்குது, ரஷ்யா, ஈரான் மற்றும் வடகொரியா. ஸோ ரஷ்யாவுக்கு இந்த தனிமைப்படுத்துதலை விட்டு Putin இப்போ ஒரு பதினஞ்சு நாட்டு தலைவர்களோடு இருக்கும் பொழுது அந்த நெரேட்டிவ் வந்து கிளியர் கட்டாக பிரேக் ஆகுது. அதே மாதிரி ரஷ்யா, இந்தியா, சைனான்னு சொல்லக்கூடிய RIC கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஐந்து வாக்குகளில் மிகப்பெரிய லெவலில் அதை கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது சரி, பிறகு மன்மோகன் சிங் அவர்கள் வந்தபோதும் இது முன்னெடுத்தது போச்சு. பட் இந்தியாவுக்கு சைனா செய்த சில துரோகங்கள், சைனா இந்தியாவோட நிலத்தை ஆக்கிரமிக்கணும்னு நினச்சது, ஆர்ஐசியை வந்து ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. இப்போ அதை மீண்டும் ரிவைவ் பண்ணுறதுக்கான வேலையை ரஷ்யாவுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் ஆண்ட்ரே அவர்கள் கிளியர் கட்டாகவே முன்னெடுக்கிறார். ஸோ ஆண்ட்ரே அவர்கள் தான் இந்த ஒரு டாஸ்க்கை முன்னெடுக்கிறாரு, Putin ஓட நம்பிக்கை பெற்ற மனிதர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிஓக்கு ஒரு எக்கனாமிக் லைஃப் லைன் அப்படின்றது ரஷ்யாவுக்கு இருக்குது. அவங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்களை சைனா உற்பத்தி பண்ணுது. சேவைகள் மற்றும் மனித வளம் சொல்லக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸை இந்தியா அவங்களுக்கு கொடுக்க முடியும். மிகப்பெரிய மார்க்கெட், சேஃப் மார்க்கெட் அவங்களுடைய ஆயில் அண்ட் கேஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைனா, ரொம்ப நெருக்கத்தில் இந்தியா. ஸோ இப்போ இந்த இந்தியா அமெரிக்காவுடைய பிரச்சனைகளை ரஷ்யன் ஆயில் அப்படின்றத இந்தியா திட்டவட்டமாக நாங்கள் எதையும் மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யாவுக்கு இதில் ஒரு இது இருக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் இது ஒரு பேலன்சிங் ஸ்ட்ராட்டஜி. பட் பேலன்சிங் ஸ்ட்ராட்டஜியில் மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா இந்த கூட்டமைப்பில் இந்தியாவுடைய இரண்டு எதிரி நாடுகளுமே இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு எதிரிகள், பரம எதிரிகள், number one Pakistan, number two China. இவங்க ரெண்டு பேருமே ஒரே கூட்டமைப்பில் வந்து இருக்கிறது அப்படின்ற போது நமக்கு சில ப்ரையாரிட்டிஸை கிளியராக முன்னுக்கு முன்னுக்கு வைக்கிறோம். உதாரணத்துக்கு பார்டர் மேனேஜ்மெண்ட், அது பாகிஸ்தானும் சரி, எல்லை தாண்டிய பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, சைனா கூட இருக்கக்கூடிய அந்த பார்டர் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையுமே இந்தியா முன்னு வைக்கிது ப்ரையாரிட்டியாக. எஸ்சிஓவை பயன்படுத்தி இந்த இடத்துல இந்தியா சாதிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி எஸ்சிஓடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸோடைய சம்மிட் நடக்கும் பொழுது பொத்தாம் பொதுவாக பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டறிக்கையை இந்தியா ஒத்துக்கலை. கடுமையான எதிர்ப்பை கொடுத்து அந்த கூட்டறிக்கையில் அந்த வார்த்தையை வந்து இந்தியா சேர்த்துக்க ஒத்துக்கவே இல்லை, அது வரவும் இல்லை. பாகிஸ்தானை குறிப்பிட்டு அந்த பயங்கரவாத நோட் அப்படின்றது வரணும் அப்படின்றதான் இந்தியாவுடைய டிமாண்டு. அதுக்கு பாகிஸ்தான் ஒத்துக்க மாட்டாங்க ஆப்வியஸாக, ஏதாவது ஒரு மெம்பர் ஒத்துக்காட்டியும் அங்கே எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்டனாமியில் ரொம்ப முக்கியமானது. ஒரு பக்கம் குவாடு, ஒரு பக்கம் BRICS, இன்னொரு பக்கம் எஸ்சிஓ. குவாடோடைய நிலைமை இப்போதைக்கு ட்ரம்ப்போடைய முடிவுகள் என்னன்றதை பார்த்துட்டு தான் அது இது பண்ண முடியும். அமெரிக்கா இல்லாத ஒரு குவாடை முன்னெடுத்துட்டு போகிறதுக்கு ஆஸ்திரேலியாவும் ஜப்பான் போன்ற நாடுகள் கேட்குறாங்க. அதே மாதிரி இலங்கை போன்ற நாடுகளையும் குவாடுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றத பார்க்குறாங்க. ஏன்னா குவாடுக்குள்ளே இதை கொண்டு வராட்டி எஸ்சிஓ நாடுகள் இன்றைக்கி இந்த மூன்று தலைவர்கள் முடிவு பண்ணி இந்தோ பசிபிக் ரீஜனில் ஏரியா பிரிக்கிறது நம்ம சொல்லுவோம் லோக்கல் லாங்குவேஜில். அது மாதிரி ஒரு ஒரு ஏரியாவை இந்தோ பசிபிக் ரீஜனில் டாமினன்ட் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா மூன்று வலிமையான கடற்படைகள் இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ஏற்றுமதி இன்றைக்கி நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அமெரிக்கா trump வச்ச டேரிஃப்னால. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் மார்க்கெட்டாக பதினைந்து நாடுகள் ஒன்றா இருக்கும்போது இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜை கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்தியாவுக்கு ஆதரவு குரல்களுமே அதிகமாயிட்டே வருது. ஃபிஜியிலிருந்து பல நாடுகள் இன்றைக்கி இந்தியாவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இருபது நாடு மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இவங்களோட நாடுகள்லாம் ஒன்றா சேரும் பொழுது கிளியர் கட்டாக இந்தியாவுக்கு ஆதரவு நிலை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது எஸ்சிஓ சம்மிட் ஒரு இது எஸ்சிஓ அப்படின்றது அமெரிக்காவுடைய அந்த ஏகாபத்தியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ் அப்படின்றதும் கிளியர் கட்டாக வருது. பட் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா BRICS அளவுக்கு இது ஒரு ஜென்ரிக் ஆர்கனைசேஷன் கிடையாது. பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தனக்கு என்ன எஸ்சிஓ சமிட்லன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஒன்றுமே கிடையாது. எஸ்சிஓவில் அந்த நாடு எதையும் உற்பத்தி பண்ணுறது கிடையாது பயங்கரவாதிகளை தவிர. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு இது கிடையாது. பட் நானும் இருக்கிறேன் இந்த ரூமில் அப்படின்ற அளவுக்கு தான் பாகிஸ்தானுக்கு இருக்குது. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வர்த்தகம் இருக்குது, சைனாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வர்த்தகம் இருக்குது. ஸோ எஸ்சிஓ சம்மிட்டை பேஸ் பண்ணி நமக்கு ஒரு கெயின் வேணும் அப்படின்றத சைனா பார்க்குறாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு பிறகு அமெரிக்கா அடுத்தது அழுத்தம் கொடுக்க போகிறது சைனாக்கு தான். சைனாக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்றைக்கி BRICS நாடுகளுக்கு இப்போ நம்ம காலனி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் இந்தியா ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, BRICS நாடுகளுக்குள்ளே நாங்கள் ரூபாயில் ட்ரேடு பண்ணுறோம். அது வந்து பல நாடுகள் BRICS இல் இருக்கிறாங்க, ரூபாயில் ட்ரேடு பண்ணுறோம் அப்படின்ற போது டாலரை நாங்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மெசேஜை எஸ்சிஓக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியா கொடுக்குது. எஸ்சிஓ சம்மிட்டுக்கு பிரதமர் Modi அவர்கள் நேரடியாக போகல, ஜப்பான் போயிருக்காரு, ஜப்பான்லேருந்து அங்கே போகிறாரு. ஸோ ஜப்பானுக்குமே அங்கே சில உத்தரவாதங்கள் தேவைப்படுது. எஸ்சிஓ இல்லாமல் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சைனா இல்லாமல் இன்றைக்கி ஜப்பானும் கிடையாது, ஜப்பான் இல்லாமல் இன்றைக்கி சைனாவும் கிடையாது. அந்த மாதிரி தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க எதிரிகளாகவே இருந்தாலும். Putin அங்கே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தங்கி சைனாவுடைய அந்த வேர்ல்டு war விக்ட்ரி பரேடுக்கு இருக்கிறாரு. ஏன்னா வேர்ல்டு வாரில் ஜப்பானை வீழ்த்தினதில் மிக முக்கியமான ஒரு பங்கு சைனாவுக்கு இருக்குது, இந்தியாவுக்குமே இருக்குது. ஸோ அந்த இடத்துல பிரதமர் Modi அவர்கள் அதை தவிர்க்கிறாரு. ஏன்னா ஜப்பானோட சென்டிமெண்ட்ஸ் நமக்கு இருக்குது, ஜப்பான் நமக்கு ஒரு நெருங்கிய நட்பு நாடு. ரெண்டாவது அது ஒரு சைனா அலையன்ஸ் அப்படின்ற ஒரு மிலிட்ரி அலையன்ஸ் மாதிரி நீங்கள் மிலிட்ரி பரேடில் போய் ஒரு தலைவர் பங்கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னா அது வேற ஒரு மெசேஜை வந்து கொடுக்கும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை ஸ்டேக்ஸ். பட் இந்தியா எதை வந்து ஓரளவுக்கு பின்னுக்கு வச்சுட்டு போவாங்க அப்படின்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம், பாகிஸ்தானுடைய பிரச்சனை, இதெல்லாம் பின்னுக்கு வச்சுட்டு அதே மாதிரி காஷ்மீர் போன்ற ரெஃபரன்ஸோ இல்லை இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியோ பாகிஸ்தான் கொண்டு வரும்போது அதையும் நெகேட் பண்ணிட்டு அமெரிக்காவை மட்டும் குறி வச்சு இந்த மூணு நாடுகளும் கொண்டு வர போகிறாங்க. எஸ்சிஓ சம்மிட்டில் அவுட்கம் என்ன வருதுன்றதை முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் எஸ்சிஓடைய கூட்டறிக்கையில் நிறையா டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ எஸ்சிஓடைய அவுட்கம் அப்படின்றது அமெரிக்காவை மென்ஷன் பண்ணி எதிர்ப்பு வந்து வந்துச்சு, இல்லை இந்தியாவுக்கு ஆதரவாக சில ட்ரேடெல்லாம் கொடுக்குறோன்னு சொல்லி சில நாடுகள் முன் வந்தாங்க அப்படின்ற போது BRICS அப்படின்றது அடுத்த மிகப்பெரிய ஆயுதமாக மாறும். ஸோ எஸ்சிஓ சம்மிட்டுக்கு அமெரிக்கா நிச்சயமாக ரியாக்ஷன் கொடுப்பாங்க, அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஃபோட்டோ அப்படின்றது உலகத்துடைய பவர்ஃபுல் ஃபோட்டோவாக இது வரப்போகுது. அதில் Modi அவர்களும் ஷி ஜின்பிங் அவர்களும் Putin அவர்களும் இருக்க போகிறாங்க. இது அமெரிக்காவுக்கு மற்றும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய நட்பு நாடுகளுக்கும் ஒரு தெளிவான மெசேஜை கொடுக்க போகுது அப்படின்றதுல மாற்றுக்கிறது இருக்க முடியாது. உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.